Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா triple seven all board triple seven win. A board seven, B board seven, C board just miss. A board seven, B board seven, C board மட்டும் ஏழு கொடுத்துருந்தா இன்றைக்கி மாஸ் வின்னிங், நூறு சதவீதம் வின்னிங் வரும்னு சொன்னேன். A B A B A B A B அருமையான வின்னிங் கொடுத்தேன். சி போர்டு மட்டும் ஏழு வந்துச்சுன்னா நினச்சி பார்க்காத வெற்றி இன்னைக்கு. ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. சி போர்டு மட்டும் இன்றைக்கி கொடுத்துருந்தா இன்னைக்கு ஃபுல் வின்னிங் எடுத்திருப்பேன்னா நீங்களும் வின் பண்ணியிருப்பீங்க. ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கார்பன் பிளேஸ் கெஸ்ஸிங் பார்க்கலாம். Mr. Thozha our channel பதிமூணு ஒன்று இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி முப்பத்தி ஆறு draw number. A board ஒன்று மூணு ரெண்டு, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு எட்டு ஒன்று, ஆல் போர்டு ஒன்று எட்டு. ஐநூறு செட்டு, ஏழ்நூறு செட்டு. ஏழ்நூறு கொடுக்குறேன்னா single board strong number. A B இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு, பிசி அறுபத்தி ஒன்று அறுபத்தெட்டு எண்பத்தொன்று எண்பத்தெட்டு, ஏசி இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு முப்பத்தொன்று முப்பத்தி எட்டு. ஃபோர் டிஜிட் டி போர்டு ஒன்பது நாலு ஒன்று நாலு ஒன்பது வாய்ப்பு இருக்குது. ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா பதிமூணு அறுபத்தி ஒன்று பதிமூணு அறுபத்தெட்டு பதிமூணு எண்பத்தி ஒன்று பதிமூணு எண்பத்தெட்டு. ஃபோர் டிஜிட்டு நூறு சதவீதம் வின்னிங் கன்ஃபார்ம், மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சால் நூற்றி பத்து ரூபா டிக்கெட் ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று எண்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நூற்றி எண்பத்தி ஒன்று எண்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று அறுபத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தெட்டு அறுபத்தி ஒன்று அறுபத்தெட்டு. All the best, good luck friends.